வேலூர் நாடாளுமன்ற திமுக வேட்பாளராக மீண்டும் கதிர் ஆனந்த் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து தேர்தல் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் அலுவலகத்தை கதிர் ஆனந்தின் தந்தையும் மூத்த அமைச்சரான துரைமுருகன் திறந்து வைத்தார். இதனையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெருக்கின்ற காரியத்தை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. பிரதமர் MODI வாரிசு அரசியல் பற்றி பேசுகிறார். ஆனால் நாங்கள் தியாகம் செய்ததைப் போல அவர்கள் செய்து உள்ளார்களா? நாங்கள் தியாகத்திலேயே வளர்ந்தவர்கள். மிசாவில் நான் கைதான போது எனது காலரை எனது மகன் கதிரானந்த் பிடித்து கொண்டான். அந்த பிஞ்சு கையை காவல்துறையினர் தூக்கி எறிந்து என்னை கைது செய்து சென்றார்கள். அதன் பிறகு 3 மாத காலம் அவர்களை பார்க்க முடியவில்லை. பிறகு ஒரு வயது மகனான கதிரானந்தை சிறையில் பார்த்தபோது கட்டி தழுவிக் கொள்ளலாம் என ஏங்கினேன். என்னை தொட முயற்சித்த போது அங்கு இருந்த காவலர் ஒருவர், நீ குற்றவாளி என்பதால் குழந்தையை தொடக்கூடாது என கூறி தடுத்துவிட்ட நிகழ்வால் கண்கள் கலங்கினேன் என்றார். வடகொரியாவில் நடப்பது போல ஒரு ஆட்சி நடைபெற வேண்டும் என்று கருதுகிறார்கள். இந்த நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது போல ஒரே கட்சியை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் என குற்றம் சாட்டினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், தேர்தல் சமயத்தில் வருமான வரித்துறை சோதனை மட்டுமல்ல, இன்னும் பல செய்வார்கள். எங்கள் வேட்பாளரையே கைது செய்ய சொல்லி இங்கு செல்வாக்கு பெற்ற ஒரு வேட்பாளராக நிற்பவர் மத்தியில் சொல்லியிருக்கிறார். மேலிடத்திலிருந்து எனக்கு அந்த செய்திகள் வந்தன. அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படவில்லை என துரைமுருகன் கூறியுள்ளார். இந்த நிலையில் கதிரானந்த் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.